Welcome to my channel online Astro Karur TV வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் 8072125687. Online astro Karur TV வாழ்வின் வழிகாட்டி.
அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் N Venkatesan, online astro Karur TV T Ravi Jayakumar என்னுடைய குருநாதர் அவர்களுக்கும் என்னுடைய தந்தை அவர்களுக்கும் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு வச்சு பார்க்கும்போதுங்க, குரு பயிற்சி. குரு பயிற்சி இந்த வருஷம் எந்தெந்த ராசி சாதகமாக இருக்கும், எந்தெந்த ராசிக்கு பாதகமாக இருக்கும் அப்படின்னு வச்சு பார்க்கும்போதுங்க, இந்த குருபா என்ன பண்ணார், இத்தனை நாளாக மேச ராசியில் ஒரு வருஷமாக இருந்தாருங்க. இன்றைக்கி வந்து நிகழும் குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமை 1/5/2024 முதல் 11/5/2025 வரை குரு ஒரு வருஷம் ஒரு வீட்டுக்கு ஒரு வருஷம் சஞ்சாரிப்பாருங்க. அப்படிங்கும்போது இந்த ஒரு வருஷம் ரிஷப ராசிக்கு தான் இருக்க போகிறாரு. இந்த துலா ராசிக்கு இந்த குரு பகவானால் என்ன நன்மைகள் என்ன தீமை என்ன நம்ம பார்க்க போகிறோம். குரு இத்தனை நாளாக இந்த ராசிக்கு வந்து 7ஆம் இடத்துல குரு இருந்தாருங்க. 7ல் குரு இருக்கும்போது என்ன பண்ணுவாங்க, சுப நிகழ்ச்சிகள் கண்டிப்பான வீட்டில் இந்த ஒரு வருஷத்துக்குள்ள கண்டிப்பாங்க. வீடு கட்டுறது, நிலம் வாங்குறது, கல்யாணம் பண்ணுறது, கேட்டையான மனம் அமைக்கிறது, இந்த மாதிரி எல்லாமே செஞ்சு முடிச்சிருப்பாங்க. இருந்தாலும் இந்த ராசிக்கு வந்து இப்போ 8ஆம் இடத்துக்கு போயிருக்காருங்க. ரிஷப ராசிக்கு வந்து ரிஷபத்தில் உட்காந்துட்டாருங்க. இந்த ராசிக்கு வந்து 8ஆம் இடத்துல ரிஷபத்தில் உட்காந்துருக்காரு. இந்த 8ஆம் இடத்துக்கு போனதுனால கொஞ்சம் அலைச்சல், மனக்குழப்பம், டென்ஷன், கொஞ்சம் வண்டி வாகனத்தை போகும் எச்சரிக்கையாக பார்த்து போகணும். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாதுங்க. கூட்டுத்தொழில் ஆகாது. ஒரு மின்ன மின்ன பிரச்சனைக்கு போகக்கூடாது. பஞ்சாயத்து கூப்பிட்டாலும் போகக்கூடாது. கடன் வாங்கி யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க. நம்மளுடைய ஒர்க்கு இந்த 8ல் குரு இருக்கும்போது என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னா, 3 6க்கு போய் 3க்கும் 6 கூடிய 3க்குன்னா யாருன்னா என்ன ராசிங்க, தனுசு ராசிக்கும் மீன ராசிக்கும் அதிபதி போய் 8ல் மறையிறது. 8ல் மறைஞ்சிட்டாவே இந்த துலா ராசி பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு யோகம்தான். இது வந்து நம்ம வந்து பெரிய மைனஸ்ன்னு எடுத்துக்க முடியாது. இருந்தாலும் இந்த ராசி குரு இருக்கிற இடத்தோட அதோடைய பார்வை தாங்க பலன் அதிகம். என்றைக்குமே குரு வச்சு பார்க்கும்போது இருக்கிற இடம் வந்து பாலும்பாங்க, பார்வை வந்து பெஸ்ட்டும்பாங்க. இது எல்லா ஜோதிடும் சொல்கிறது தான். அப்படிங்கும்போது இந்த துலா ராசிக்கு எந்தெந்த வீட்டுக்கு பார்வை ஸ்தான பலன் எங்கெங்கே விழுன்னு பார்க்கும்போது 2ஆம் இடத்தை பார்க்குறாரு, 4ஆம் இடத்தை பார்க்குறாருங்க, அடுத்தது வந்து 12ஆம் இடத்தை பார்க்குறாருங்க. இதுதான் அந்த குருவுடைய பார்வைகள். அப்புறம் 2ஆம் இடம் நமக்கு என்ன வீடு வருதுங்க, ரெண்டாம் இடம் நம்மளுக்கு வந்து விருச்சிக ராசி வருங்க. செவ்வாய் வீட்டை பார்க்குறாரு. அப்போ என்ன பண்ணுவாங்க? ரெண்டாம் இடம் செவ்வாய்னா என்ன? இத்தனை நாளாக சொத்து பிரச்சனை சம்மந்தப்பட்ட இருந்தால் கூட இனிமேல் அந்த குரு பார்வை உழுவதுனால ரெண்டாம் இடங்கிறது வீடு, நிலம், பூமி சம்மந்தப்பட்டது, புதுசாக வீடு கட்டுறது, சொத்துல வில்லங்கமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம வில்லங்க தீர்ந்துடும். அதே மாதிரி வந்து மண்மனை சம்மந்தப்பட்டது, கெட்டியான மன சம்மந்தப்பட்டது, இது எல்லாமே துலா ராசிக்கு இந்த ஒரு வருஷத்தில் கண்டிப்பாலும் அமையக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. அடுத்தது நாலாம் இடத்தை பார்க்குற. நாலாம் இடம் என்ன வீடு வருங்க? மகர ராசி வரும். அந்த மகர ராசி நாலாம் இடத்து சொந்த வீட்டிலே சனி ஆட்சினி வீடு பார்க்கும் என்ன வருங்க? அதாவது வீடு ஆல்ட்ரேஷன் சம்மந்தப்பட்டது, புதுசாக வீடு கட்டுறது, வண்டி வாகன யோகம், வாகனம் வந்து பழசு கொடுத்துட்டு புதுசு சம்மந்தப்பட்டது வாகனம் எல்லாமே வாங்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. ஆகையால் பழைய வாகனத்தை மாற்றி புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே துலா ராசிக்கு இருக்க போகிற யோகம் எல்லாமே நல்லா இருக்குது. நாலாம் இடங்கிறது என்ன ஜாதகத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா, வீடு, வாகனம், சுகம், கால்நடை, செய்கிற தொழில், விவசாயம் இருக்கிறதுக்கு இனிமேல் வீடு சம்மந்தப்பட்ட யோகமும் இருக்கும், கால்நடை சம்மந்தப்பட்டது, வண்டி வாகனம் சம்மந்தப்பட்டது, எல்லா யோகமும் துலா ராசி கிடைக்க போகுதுங்க. அடுத்தது பன்னெண்டாம் ராசி பார்க்க போகிறோம். பன்னெண்டாம் வீடு என்ன ஆகுங்க? துலா ராசிக்கு கன்னி வீடு. இதுதான் பன்னெண்டாம் வீடு. இப்போ கன்னி வீடு என்ன ராசிங்க? பன்னெண்டாம் வீடுங்கிறது இனிமேல் வந்து கணவன் மனை உறவு முறை திருப்தியாக இருக்கும், இல்லற வாழ்க்கையும் சுகமாக இருக்கும். பன்னெண்டாம் இடங்கிறது வெளிநாடு, வெளியூர், வெளி பயணங்கள், இது மாதிரி தூரதேச பயணங்கள் இருந்து எல்லாமே துலா ராசிக்கு வச்சு பார்க்கும்போது கன்ஃபார்மாக நல்லாயிருக்கும். ஆகையால் இந்த ராசிக்குன்னு வச்சு பார்க்கும்போது துலா ராசிக்கு வந்து இந்த வருஷங்கள் பொன்னான காலமாக சொல்லலாம். 8ல் குரு இருக்கனால பக்கத்தில் விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அதே மாதிரி வந்து இந்த துலா ராசி இருக்கிறதுனால என்ன கோயிலுக்கு போயிட்டு வரலாம், ஸ்ரீரங்கம் பெருமாள் வெள்ளிக்கிழமையில போய் வழிபாடு பண்ணிட்டு வந்துட்டாவே நம்மளுக்கு கடன் பிரச்சனை நிவர்த்தி ஆயிரும், தொழில் விருத்தியும் கிடைக்கும், மனக்குழப்பங்கள் தீரும். பெருமாள் பார்த்துட்டு வந்துட்டாவே எங்களுக்கு வாழ்க்கையில் சுபட்சமும் வெற்றியும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே துலா ராசிக்கு இருக்க போகுதுங்க. ஆகையால் துலா ராசி பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது பார்க்க போகிற ராசி என்ன ராசிங்க? விருச்சிக ராசி. விருச்சிக ராசி இத்தனை நாளாக ஆறாம் இடத்துல குரு இருந்துச்சுங்க. ஆறாம் இடம் என்னங்க? போட்டி, பொறாமை, கடன், வம்பு, வழக்கு, பிரச்சனை சம்மந்தப்பட்டது குரு ஆறாம் இடத்துல இருந்தார். இப்போ 6லேருந்து ஏழாம் இடத்துக்கு போகிறாருங்க. ஏழாம் இடங்கிறது என்னங்க? இந்த திருமணம் ஆகாத வயசு பெண்களாக இருந்தால் கன்ஃபார்மாக திருமணம் ஆகும். அதேமாதிரி ஆணுக்கும் திருமணம் ஆகாத ஆணுங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் ஆகும். வீடு, நிலம், பூமி சம்மந்தப்பட்டது. இத்தனை நாளாக ஏழாம் இடங்கிறது எதிர் வீடு, எதிர் வீட்டு மூலிமா அந்த பிரச்சனைகள் இனிமேல் சால்வ் ஆயிரும். ஏழாம் இடங்கிறது பார்ட்னர். இத்தனை நாளாக பார்ட்னர் மூலிமா தேவையில்லாத மனக்கசப்புகள், போட்டி, பொறாமை, இது மாதிரி மனத்தாக்கங்கள் எல்லாமே இந்த விருச்சிக ராசி எல்லாமே இருந்துச்சுங்க. இப்போ வச்சு பார்த்தீங்கன்னா அந்த குரு ஏழாம் இடத்துக்கு போயிட்டார். இனிமேல் ஏழாம் இட குரு அருமையான குரு தான். இதோடைய பார்வைன்னு வச்சு பார்க்கும்போது ராசி பார்க்குறாருங்க. ராசினா என்ன?
அவங்களுடைய மனசு இத்தனை நாளாக மனசை போட்டு குழப்பிக்கிட்டு அது நடக்கலாம் இது நடக்குமா போட்டு குழப்பிட்டு இருந்தாங்க. இப்போ ராசி பார்க்கனால இனிமேல் அவங்களோட மைண்டு, அவங்களுடைய புத்தி, அவங்களுடைய செயல்பாடுகள் நாம் இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் வாழணும்னு சொல்லி ஒரு குறிக்கோளோட அவங்க கன்ஃபார்மாக இருக்கக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இருக்குதுங்க. அடுத்தது மூணாம் இடம். மூணாம் இடம்னா யாருங்க? இளைய சகோதர ஸ்தானம், சகோதரி ஸ்தானம். இனிமேல் இவங்க மனசு புரிஞ்சிக்கினாலும் இவங்க மனசு புரிஞ்சிக்கிட்டு அவங்க இங்கே மனசு பக்குப்படி நடந்து கொள்வாங்க. அதே மாதிரி வந்து மூணாம் இடங்கிறது நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, நான் வந்து வண்டி வாங்கணும், பைக்கு வாங்கணும், ஃபோன் வாங்கணும் அப்படிங்கும்போது மூணாம் இடம் வந்து இஎம்ஐங்க. அதனால் இஎம்ஐ போட்டு வாங்கினாலும் அவங்க கடனை கட்டிக்கலாம். அவங்க வந்து எதுவும் பயப்பட தேவையில்லை. விருச்சிக ராசி பொறுத்த வரைக்கும் அந்த மூணாம் இடத்தை குரு பார்க்கறனால இஎம்ஐ போட்டு வாங்கினாலும் அந்த கடனை வந்து நம்ம கட்டிக்கலாம். அதெல்லாம் மனசு போட்டு இதில் வந்து பெரிய அளவுக்கு குழப்பம் அவசியம் ஒன்று. அடுத்தது வந்து 11ஆம் இடத்தை பார்க்குற 11 என்னங்க? லாபஸ்தானம், மூத்த சகோதர ஸ்தானம், சகோதரி ஸ்தானம், நம்முடைய அபிலாசைகள். இத்தனை நாளாக கடன், அந்த வீடு கன்னி ராசி வீடு, 11ஆம் இடம் வந்து கன்னி உள்ளதுங்க. அதனால் வந்து இத்தனை நாளாக கடன் இருந்தால் கூட கடனை அடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆகையால் இந்த விருச்சிக ராசி பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சுபட்சமும் வெற்றியும் அடைய போகிற ராசி நம்ம கன்ஃபார்மாக சொல்லிடலாம். இதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நீங்கள் வழிபாடு தெய்வம்னு வச்சு பார்க்கும்போது விருச்சிக ராசினாவே பழனிமலை முருகன் தாங்க. நீங்கள் செவ்வாய்க்கிழமை முருகனை பார்த்துட்டு வந்துட்டாவே நீங்கள் வாழ்க்கையில் கன்ஃபார்மாக வெற்றி மேல் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இந்த விருச்சிக ராசி நண்பர்கள் கன்ஃபார்மாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இருக்குதுங்க. ஆகையால் இந்த விருச்சிக ராசி நண்பர்கள் வாழ்க்கையில் மன நிம்மதி பெறக்கூடிய வருடாக இந்த குரோதி வருடம் அவங்களுக்கு சாதகமாக அமைய போகுதுங்க. அடுத்தது பார்க்க போகிற ராசின்னு வச்சு பார்க்கும்போதுங்க தனுசு ராசி. தனுசு ராசி காலபுருஷனுக்கு 9வது வீடுங்க, சொந்த வீடு. தனுசு ராசிக்கு அதிபதி யாருங்க? குரு பகவான். இந்த குரு பகவான் எங்கே போய் இருக்காரு பார்த்தீங்கன்னா, இந்த ராசிக்கு வந்து இத்தனை நாளாக 5ஆம் இடத்துல இருந்தாருங்க. இந்த 5ஆம் இடத்துல இருக்கிற ராசி வந்து இப்போ வந்து 6ஆம் இடத்துக்கு போகிறாரு. 6ஆம் இடத்துக்கு போனால் கொஞ்சம் என்ன ஆகும், கடன் கொஞ்சம் அதிகமாகும், போட்டிகள் அதிகமாகும், உடம்புல கொஞ்சம் நோய் இருந்துச்சுன்னா அந்த நோய் வந்து அதிகமாகாத அப்பப்போ டாக்டரை பார்த்து கன்சல்டிங் எடுத்துக்கிட்டு வந்துட்டாவே 6ஆம் இடத்து கடன் வந்து எங்களுக்கு அதிகமான பாதிப்பு எதுவுமே வராது. நோய் சம்மந்த பிரச்சனை எதுவுமே வராது. அதை விட்டு நம்ம தேவையில்ல அதிக இந்த டைமில் வந்து எங்கள் ஆசையை வந்து குறைச்சிக்கணுங்க. தனுசு ராசி பொறுத்த வரைக்கும் இந்த டைமில் வந்து, ஏன்னா ராசிக்கு 4ஆம் இடத்துல ராகு உட்காந்துருக்காரு, 6ல் குரு இருக்கனால 4ஆம் இடத்துல ராகு இருந்துட்டாவே உடல் ஆரோக்கியம், வயிறு சம்மந்த தொந்தரவு, நீர் சம்மந்தப்பட்ட தொந்தரவு, 6ல் குரு இருந்துட்டாவே அவங்களுடைய மைண்டு, அவங்களுடைய செயல்பாடுகள் இது எல்லாமே இந்த நேரத்துக்கு வச்சு பார்க்கும்போது கொஞ்சம் குழப்பமாக தான் இருக்கும். இருந்தாலும் அதோடைய பார்வை பலன்கள், ஸ்தான பலன்கள் எப்படி இருக்குன்னு அடுத்தது பார்க்கலாம். ஸ்தான பலன் வச்சு பார்க்கும்போது 2ஆம் இடத்தை பார்க்குறாருங்க குரு. 2ஆம் இடத்தை பார்த்துட்டாவே குடும்பத்தில் பிரச்சனை இருந்தாலும் பிரச்சனை தீர்ந்துக்கும். ரெண்டாம் குடும்பம், ரெண்டாம் இடங்கிறது என்ன? வருமானம், கண்ணு சம்மந்தப்பட்டது. நிறைய பேர் கண்ணு சம்மந்த பிரச்சனை வந்தாலும் இனிமேல் கண்ணு சம்மந்த பிரச்சனை கன்ஃபார்மாக எங்களுக்கு வராதுங்க. அடுத்தது வச்சு பார்க்கும்போது 10ஆம் இடத்தை பார்க்குறாருங்க. 10ஆம் இடம் என்னன்னா தொழில் ஸ்தானம். இத்தனை நாள் தொழிலில் வந்து எனக்கு வந்து இன்க்ரிமெண்ட் இல்லை, பதவி உயர்வு இல்லை, எனக்கு யாரும் என்னுடைய மேலதிகாரி வந்து எனக்கு வந்து பெரியான ஒன்று எப்படி சொல்கிறேன்னா எனக்கு தகுந்த மாதிரி அவர் இல்லை, நம்பிக்கை என்கிட்ட இல்லை அப்படின்னு நினைப்பாங்க. இனிமேல் மேலதிகாரி இவர்கிட்ட வந்து கன்ஃபார்மாக மனசுக்கு தகுந்த மாதிரியும் தொழிலுக்கு இவருக்கு இடத்துக்கு தகுந்த மாதிரி எல்லாமே பொசிஷன் 10ஆம் இட தொழில் ஸ்தானத்தில் கன்ஃபார்மாக அமையும். சொந்த தொழில் செய்யறதுக்கு இந்த வருஷம் லாபத்தை குரு கொடுக்க தான் போகிறாரு. ஆகையால் 10ஆம் இடத்தை பொறுத்த வரைக்கும் பாதிப்பு இவருக்கு எதுவுமே வராதுங்க. அடுத்தது 12ஆம் இடத்தை பார்க்குறாரு. 12ஆம் இடம் என்னங்க? அயன சகனம் தான். வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு, கணவன் மனைவி உறவு முறைகள், தூக்கம் சம்மந்தப்பட்டது. ஒரு வருஷ காலமே எனக்கு தூக்கம் சரியாக வரல, எப்போ பார்த்தா தேவையில்லாத கெட்ட கெட்ட கனவு பிரச்சனைகள். அதை 12ல் இந்த 12ஆம் இடத்தை குரு பார்த்துட்டாவே இவங்களுடைய கனவுகள், தூக்கம் சம்மந்தப்பட்டது எல்லாமே நிம்மதியாக இருக்கும். ஆகையால் இந்த குரு பயிற்சி பொறுத்த வரைக்கும் தனுசு ராசி நேயர்களுக்கு வந்து எந்த ஒரு பாதிப்பும் வரக்கூடிய வாய்ப்புகள் எதுவுமே இல்லை. ஆகையால் இவங்க என்ன பண்ணணும்னா, குருனா தட்சிணாமூர்த்திங்க. வியாழ மகளை கண்டா தட்சிணாமூர்த்தி போய் சாமி கும்பிட்டு வந்துட்டாவே எங்களுக்கு இந்த 6ஆம் இடத்து குரு வந்து அதிகமான பாதிப்புகளை எதுவுமே கொடுக்க மாட்டாருங்க. அதே மாதிரி குருனா அரச மரங்க. நம்ம வீட்டில் இருக்கிற அரச மரம் விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டாவே வியாழக்கிழமை போய் அந்த அரச மரத்தில் உட்காந்து அந்த விநாயகரை வந்து நாம் சாமி கும்பிட்டு வந்துட்டாவே எங்களுக்கு அந்த குருனால் வர பிரச்சனைகள், குழப்பம், டென்ஷன்கள் இது எல்லாமே நிவர்த்தியாகி எங்கள் வாழ்க்கையில் வந்து இந்த குரு பயிற்சி நல்ல மாற்றத்தை கொடுப்பாருன்னு சொல்லி எனக்கு வாய்ப்பு கொடுத்த என்னுடைய குருநாதர் அவர்களுக்கும் இந்த ஆன்லைன் அஸ்ட்ரோலஜி பாதுகாப்பு நேயர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு என்னுடைய மொபைல் நம்பர் வச்சு பார்க்கும்போதுங்க 80 127 65 207ங்க. நாமக்கல் மாவட்டம் பூச்சத்திரம் இந்த பிளேஸில் தான் நான் வந்து ஜாமம் பார்த்துட்டு இருக்கிறேன். இந்த 3 ராசிக்கும் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா என்கிட்ட தொலைபேசியில் தொடர்பு கொண்டு உங்கள் சந்தேகத்தை நிவர்த்தி பண்ணிக்கலாம். ஆகையால் இதை பார்த்து கொண்ட அனைத்திற்கும் பெருமாளுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.